ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான அருள் பணியாளர்களே, அன்பார்ந்த அருள் சகோதரிகளே, Sister Pushpa, Sister Rajakumari and all the other sisters, அன்பார்ந்த நம்பிக்கையாளர்களே, அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, சில்வர் ஜூபிலி வெள்ளி விழா இந்த இல்லம் இங்கே ஆரம்பித்து அதற்காக நாம் இறைவனுக்கு நன்றி கூறுகிறோம். எத்தனையோ அருள் சகோதரிகள் இங்கே பணிபுரிந்திருக்கிறார்கள். எவ்வளவோ மக்கள், குழந்தைகள் இவர்களால் பயன் பெற்றிருக்கிறார்கள். முன்னாள் ஆயர் மேதகு மைக்கேல் போஸ்கோ துரைசாமி அவர்களே தன்னுடைய கடைசி காலத்தில் அனுமதி அளித்தார். நம்முடைய மறை மாவட்ட பரிபாலகர் தந்தை விக்டர் சுந்தர்ராஜ் அவர்கள் காலத்தில் இது இங்கே நிறுவப்பட்டது. அதைத் தொடர்ந்து எத்தனையோ அருள் சகோதரிகள். We need to thank and praise the Lord for the congregation of the Good Shepherd Sisters. John யூட்ஸிலிருந்து தொடங்கியதாக சொல்லுகிறார்கள். உண்மையாகவே 17ஆம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் அதிகமாக பிறர் அன்பு சபைகள். பிற்காலத்தில் மரிய யுஃப்ரேசியா என்ற அருள் சகோதரியால் மாற்றம் பெறுகிறது. தொடக்கத்தில் அவர் லேடி ஆஃப் சேரிட்டி என்று மட்டும் இருந்தது. பின்னாளில் Our Lady of Charity of the Good Shepherd Sisters என்று மாற்றம் பெறுகிறது. இறைவன் மீது ஆழ்ந்த நம்பிக்கை, அவரை அன்பு செய்வது, தேவையில் இருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கு நம் அன்பு தாயை போல, அவர் பெற்றெடுத்த ஆண்டவர் இயேசுவை போல, நல்ல ஆயனை போல அன்பு செய்வது இப்படித்தான். உலகம் முழுவதும் 72 நாடுகளில் நம்முடைய சகோதரிகள் பணிபுரிகின்றார்களாம். இந்தியாவுக்கு 1854ஆம் ஆண்டு வந்தார்கள். அந்த ஆண்டுதான் மாதா அவர்களுடைய அமல உற்பவம் அறிக்கையிடப்பட்டது. இங்கே வந்த 4 ஆண்டுகளிலே லூர்து மாதாவின் காட்சி 1858 நம்முடைய MEP தலைவர் அந்த காலத்தில் மைசூரில் ஜார்போன் ஆண்டகை அவர்கள் சகோதரிகளை இங்கே வரவழைத்தார். தொடக்கத்தில் வந்தவர்கள் ஒவ்வொருவரும் ஒரு மொழி, எத்தனை அன்பு பணிகள் அதிலிருந்து எத்தனை நல்ல காரியங்கள் இவர்களால் நடந்துள்ளன. எல்லாவற்றுக்கும் இறைவனுக்கு நாம் நன்றி கூற வேண்டும். We are what we are by the grace of God. And the grace of God has come to us, especially also through the Good Shepherd Sisters to this diocese. Being a little away from the city, they do silently their mission, collaborating in the parish of Udayapatti and doing all that they can for the upliftment of the poor, marginalized, for the suffering, for the people who are oppressed, who do not have anyone else to look up to. உண்மையாகவே அத்தனை அன்பு செயல்களுக்காகவும் நாம் இன்றைக்கு ஆண்டவருக்கு நன்றி கூற வேண்டும். நம்முடைய நம்பிக்கைக்காக, நம்முடைய உருவாக்கத்துக்காக, நம்முடைய பணிக்காக, ஆண்டவருடைய பிரசன்னம் நம்மோடு இருப்பதற்காக. இந்த ஜூப்ளி சமயத்தில் இந்த வாசகங்கள் எல்லாம் ஏதாவது நன்றி அதை பற்றி ஏதாவது இருக்குன்னு பார்த்தேன். எல்லாம் வந்து குட் ஷெப்பர்ட் சிஸ்டர்ஸ், அதனால் குட் ஷெப்பர்ட் பற்றியே எடுத்திருக்கிறாங்க. நல்லது தான். அந்த நல்ல ஆயனாக மீண்டும் வாழ வேண்டும். ஒரு பக்கம் நன்றி, இன்னொரு பக்கம் மீண்டும் புதிதாய் தொடங்குவது. இந்த ஆண்டுதான் மடம் இங்கே ஏற்படுத்தப்பட்டது போல முழு மூச்சோடு இப்போது இருக்கின்றவர்கள் தொடங்க வேண்டும். Jubilee is like pressing the reset button and beginning all over again, newly, thanking the Lord for the past. Lord, with enthusiasm, with greater dedication, I want to serve you, Lord. எண்ணிக்கை முக்கியம் அல்ல. ஆண்டவரை பொறுத்த மட்டில் எந்த அளவுக்கு அவருக்காக நாம் உழைக்கிறோம் என்பதுதான் முக்கியம். இந்த முதல் வாசகம் எசேக்கியேல் 34 பாருங்கள். Sisters of mercy, sisters of charity, sisters of compassion ஆக இருக்க வேண்டும் என்பதற்கு இதிலிருந்து தான் உந்துதல் பெற வேண்டும்.
இதற்கு முந்தைய பகுதியில் சொல்லப்பட்டிருக்கிறது, ஆடுகளுடைய ரோமத்தை பயன்படுத்தி குளிருக்கு நல்லா உள்ளன்ல போட்டு அந்த கெட்ட தலைவர்கள் எல்லாம் என்ஜாய் பண்றாங்களாம், ஆட்டு பாலெல்லாம் குடிக்கிறாங்களாம். ஆனா அந்த ஆட்டை பத்தி கவலையே படுறது இல்லையாம். பாருங்கள், கெட்டவர்கள். ஆண்டவருக்காக, அவருடைய மக்களுக்காக அருள் சகோதரியாவது, for the Lord and his people, I am going to commit myself totally to the Lord. உண்மையான ஆயர்கள் எப்படி இருப்பார்களாம் பாருங்கள். காணாமற் போனதை தேடுவேன், நலிந்ததை திடப்படுத்துவேன், காயப்பட்டதற்கு கட்டு போடுவேன். இதைத்தான் உங்கள் நிலையிலேயே இது நாள் வரை செய்து வந்திருக்கிறீர்கள் என்று நானும் நம்புகிறேன். தேடி போவது மக்களை, நலிந்ததை திடப்படுத்துவது, காயப்பட்டதற்கு கட்டுப்போடுவது, இதுதானே நம் ஆண்டவருடைய வாழ்க்கை முறை. இதுதானே நல்ல ஆயரிடமிருந்து ஆண்டவர் எதிர்பார்ப்பது. இன்றைய தியான பாடலிலே பார்க்கிறோம், அந்த ஆடு எதுக்குமே பயப்படாம சந்தோஷமா இருக்குது பாருங்க. ஆண்டவர் எனது நல்ல ஆயன், எனக்கு எந்த குறையுமே கிடையாது. குறை உள்ளவர்கள் எந்த குறையுமே எங்க குட் ஷெப்பர்ட் சிஸ்டர்ஸால எனக்கு கிடையாதுன்னு சொல்லணும். இன்னைக்கு நிறைய பிள்ளைங்கெல்லாம் வந்திருக்கிறாங்க. அவர்களெல்லாம் உங்களால் தொடப்பட்டவர்கள், உங்கள் அன்பை சுவைத்தவர்கள். எனக்கு எந்த குறையுமே கிடையாது என்று சொல்லுவதில் அவர்கள் எல்லாரும் வாழ வேண்டும். பாருங்க, இந்த நற்செய்தி பகுதியில் நம்ம ஆண்டவருடைய நல்ல ஆயன் என்பது எப்படி தெளிவாக காட்டப்படுகிறது. முக்கியமாக ஒரு வார்த்தை, நல்ல ஆயன் தன் ஆடுகளுக்காக தன் உயிரையே கொடுக்கிறான். நான் கூட தொடக்கத்தில் என்னது இந்த நல்ல ஆயன் ஆயன் சொல்லிட்டு ஒரு கவிதை படித்தேன். அதை படித்ததுலேருந்து ரொம்ப ரொம்ப கவலையாக போயிடுச்சு, வருத்தமாக போயிடுச்சு. இந்த நல்ல ஆயன் நல்ல ஆயன் ஓமையில் அந்த ஒரு பையன் சொல்கிறான், ரொம்ப பத்திரமா போய் நல்லா மேய்ஞ்சிட்டு வா, அங்கே வந்து முள்ளு செடியெல்லாம் இருக்கும், அதில் வாயை வச்சிடாத, உனக்கு ஏதாவது ஒன்றுன்னா என்னால் தாங்கவே முடியாது, மழையெல்லாம் ரொம்ப நனைஞ்சு சிக்காயிடாத, இருட்டுறதுக்கு முன்னே பத்திரமா வந்து படுத்துக்கோ, இங்கேயும் கொஞ்சம் புல்லுலாம் வச்சுருக்கேன், சாப்பிட்டு திருப்பி நல்லா தூங்கு, விடியும் வரை நன்றாக தூங்கு, விடிந்த பிறகுதான் பக்ரீத்.
அப்படின்னு சொல்றான் அந்த பையன். விடிந்த பிறகுதான் பக்ரீத்தான் அப்படின்னு சொல்லி. சுயநலவாதி தானே இவன். நல்ல ஆயன் நல்ல ஆயன் சொல்றாங்க, எங்க பார்த்தாலும் இப்படி கடைசியில இந்த ஆடு வந்து தான் வெட்டி சாப்பிட்றதுக்கு தானே இவன் வந்து இவ்வளோ பாசமா இருக்கான் ஆடு மேல ஆடு மேல நினைச்சு. பிரியமானவர்களே, விவிலியத்தில் சொல்லப்பட்டிருக்க நல்ல ஆயன் இப்படி கிடையாது. இந்த உவமை எதற்காக எந்த காலத்தில் சொல்லப்பட்டது? கடைசியாக கொன்று சாப்பிடுகிறானே அதற்காக சொல்லப்படவில்லை. இங்கே இருக்கிற நல்ல ஆயன் நம் ஆண்டவர் இயேசு நம்முடைய உயிரை எடுப்பவர் அல்ல. போதனை என்னும் போர்வையில் பொருள் பறிக்க நான் வரவில்லை என்று பவுல் சொன்னார். என் ஆடுகளுக்காக நான் உயிரை கொடுக்கிறேன். ஆடுகளுடைய உயிரை எடுக்கிற ஆயன் இல்லை இந்த நல்ல ஆயன். ஆடுகளுக்காக உயிரை கொடுக்கிற ஆயன். அதை நாம் மறந்துவிடக்கூடாது. அந்த காலத்துல இந்த ஆயன் வந்து ஆட்டை ஓட்டிக்கொண்டு போகின்ற போது வேற எந்த கம்பெனியுமே கிடையாது. அவங்க தான் ஒருவர் ஒருவருக்கு கம்பெனி. குரல் கேட்கிறது, குரல் புரிந்து கொள்ளப்படுகிறது. ஆடுகளுடைய குரல் இந்த ஆயனுக்கு கேட்கிறது. ஆடுகளுடைய குரல் ஆயனுக்கு கேட்கிறது. ஃப்ரெண்டு ஒன்னா இருக்கிறது. இப்படி ஒருவர் ஒருவரோடு நெருக்கம். The parable of the Good Shepherd is not addressed to us for economic reasons, not at all. The parable is given to us to manifest the closeness of the shepherd to the sheep, of the sheep to the shepherd. ஆடுகளோடு உள்ள நெருக்கம், அவர்களை புரிந்து கொள்வது இதற்காகத்தான். அதற்காகத்தான் அம்மா மரியோ ஃப்ரேசியா சொன்னார்கள், நீ போய் கோயிலில் அழகா முட்டி போட்டு ஒரு ஸ்டாச்சு முன்னாடி ஜெபம் பண்ண என்ன பிரயோசனம்? அது மட்டும் போதுமா? அது தேவைதான். ஆனால் அதை தாண்டி வீடே இல்லை ஒருத்தவங்களுக்கு, அவங்களுக்கு ஒரு சின்ன வீடு அழகா கட்டி கொடுத்தா அது நல்லா இருக்குமே என்று சொன்னார். உண்மையாகவே மக்களை தேடி போவது.
நம்முடைய திருத்தந்தை மிக அழகாக சொன்னார். What is the role of the good shepherd? இன்னைக்கு இங்கே இருக்கிற அருள் பணியாளர்களுக்கும் அருள் சகோதரிகளுக்கும் எல்லாருக்கும் ஒரு பாடம். முதல்ல அவர் சொன்னது, welcome the people, the sheep magnanimously. பெரிய மனசோட தாராளத்தோட எல்லா மக்களையும் நீங்கள் வரவேற்க வேண்டும். பல நேரத்தில் பாதுகாப்புக்காக பெரிய பெரிய காம்பவுண்ட் சுவர்லாம் கட்டி வச்சிருக்கிறாங்க. எங்கேயாவது யாராவது அடிச்சிருவாங்க, பொருள் எடுத்துருவாங்கன்னு நினைக்கிறாங்களோ என்னன்னு தெரில. நிறைய இடத்துல பெரிய பாதுகாப்பு. ஆனால் ஆண்டவர் சொல்வது என்னன்னா, welcome the people magnanimously. யாரும் வரவேற்கப்படவில்லை என்று உணரக்கூடாது. சில பேர் மூஞ்ச பார்த்தாவே நமக்கு பயமா இருக்கும், யார் அங்கே வருவாங்க, ஒரு தடவை வந்துட்டு போனால் அப்புறம் வரவே மாட்டாங்க. குட் ஷெப்பர்ட் சிஸ்டர்ஸ்லாம் சிரிச்சுக்கிட்டு இருக்கணும். உண்மையான shepherd welcomes the people, welcome the sheep, welcome. உங்களிடம் வருபவர்கள் துயரத்தோடு வரலாம், உங்களிடமிருந்து போகிறவர்கள் மகிழ்ச்சியோடு போக வேண்டும். People should be more happy, contented, satisfied, serene, joyful after meeting you. ஏன் தான் அங்கே போனனோ தெரியலையே, பாவம் அவங்களுக்கே பிரச்சனை போல இருக்கு, நம்ம பிரச்சனை அதிகமாகுது அப்படின்னு சொல்லி இருக்கலாமா? இருக்கவே கூடாது. Welcome the people. Today the Lord tells you and me, welcome people. Let no one feel excluded. ரெண்டாவது, the good shepherd walks with the sheep. மக்களோடு பயணம் செய்வது. With the sheep and in the midst of the sheep. Sister சொல்லுவாங்க, என்னம்மா இன்னைக்கு நாங்கள் ஃபீல்டுக்கு போயிருக்கிறோம்னு சொல்லுவோம். ஓகே, நல்லதுதான் சிஸ்டர், ஃபீல்டுக்கு போங்க. ஃபீல்டில் மட்டும் இருக்காதீங்க, மக்கள்கிட்டையும் பேசுங்க. அதான் மக்கள் தான் உங்களுடைய ஃபீல்டு. அவர்களை என்கரேஜ் பண்ணுறதுக்கு போகிறீங்க, உண்மைதான். பெரிய பெரிய நிறுவனங்களை வைத்திருக்காமல் இப்படி அடிப்பட்ட மக்களை நீங்கள் அவர்கள் மத்தியில் இருந்து உற்சாகப்படுத்தும். இதற்காகத்தானே ஆண்டவர் அழைத்திருக்கிறார். இதில் தானே ஆண்டவர் மகிழ்ச்சி அடைகிறார். நிறுவனங்கள் நமக்கு அதிகமாக தேவையில்லை, அதை விட அதிகம் நிறுவனங்கள் தேவை. எந்த விதத்தில்? இந்த மக்களை உருவாக்குவதற்காகத்தானே தவிர மக்களோடு மக்களாக அவர்கள் மத்தியில் செயல்படுகின்ற அருள் சகோதரிகள் நமக்கு தேவை. திருத்தந்தை அதைத்தான் மீண்டும் மீண்டும் சொல், மக்கள் மத்தியில் அவர்களோடு பயணம் செய்ய வேண்டும்.
மூன்றாவதாக அவர்களோடு இருக்க வேண்டும். Stay with them. அவர்களோடு இருக்க வேண்டும். இப்படி ஒரு நல்ல ஆயராக நீங்கள் வாழ வேண்டும், எல்லாரும் வாழ வேண்டும் என்று இந்த நாளிலே ஆண்டவர் அழைக்கிறார். பாருங்கள், ஒரு பக்கம் நன்றி, இன்னொரு பக்கம் புதிய தொடக்கம். ஆண்டவரே, எனக்கு தாராளத்தை கொடு, எனக்கு துணிவை கொடு, என்னுடைய திறமைகளை, ஆற்றலை, நேரத்தை, உழைப்பை உமக்காக, உம் மக்களுக்காக ஒவ்வொரு நாளும் கொடுப்பேன் ஆண்டவரே என்று புதிதாய் தொடங்குங்கள். அன்பு தாய் அன்னை கன்னிமரியா உங்கள் எல்லாரையும் உடனிருந்து வழி நடத்துவாராக, பரிந்து பேசுவாராக. ஆமென்.